திரு செல்வம், ஒரு ஆசிரியரை பள்ளிக்கு சென்று அந்த ஆசிரியரே மிரட்டுகின்ற வகையிலே அழைக்கப்பட்டவர் பேசுகிறார். அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எச்சரிக்கை விடுக்கிறார். இதுல எங்க மிரட்டுகின்ற துணி இருக்கு? ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தன்னுடைய ஆசிரியரை பாதுகாக்க வேண்டியது அவர் கடமை, பொறுப்பு. அந்த நிலையிலிருந்தானே அன்பில் மகேஷ் பேசியிருக்காரு. அவர் எங்க மிரட்டுறதா பாஜக சொல்லுதே ஏன்?
நியூஸ் செவன் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு அவர் அதனுடைய நெறியாளர் சகோதரர் மகேஷ் அண்ணா கொஞ்சம் எக்கோ அடிக்கு எக்கோ அடிக்கு
இல்ல சரி பண்ணிடுவாங்க, நீங்க தொடருங்க.
அண்ணன் மகேஸ்வரன் அவர்களுக்கு, என்னுடைய சக பங்கேற்பாளர்களுக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு வணக்கம். எக்கோ நிக்கு, அதாவது வேற ஒண்ணு, என்னுடைய அருமை சகோதரர்,
நீங்க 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 தொடருங்க, அதை சரியாயிரும், சரி பண்ணிடுவாங்க, நீங்க தொடருங்க.
அதாவது நண்பர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து ஏதோ ஒரு சனாதானம் சாமி கும்பிட மாட்டார்லாம் சொல்றாங்க. எனக்கு அவங்க அப்பா அன்பில் அன்பில் பொய்யாமொழியே எனக்கு தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அன்பில் மகேஷ் மகேஷ் பொய்யாமொழி திருச்செந்தூர் கோவிலுக்கு அதிக அதிகபட்சமா ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து சாமி கும்பிட்டுட்டு போறவரு. அது ஒரு பக்கம். இன்னொன்னு, திராவிட முன்னேற்ற கழகத்தோட மூல கொள்கையான திராவிட முன்னேற்ற கழகத்தை திராவிடர் கழகத்தை ஸ்தாபித்த தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை நம்புகிறவன் முட்டாள், கடவுளை பரப்புகிறவன் காட்டுமிராண்டின்னு சொன்னாரு. அதே நேரத்துல பேரறிஞர் அண்ணா அவர்களே கூட ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னாரு. ஒன்றே குலம் ரைட்டு, மனித குலம், ஒருவனே தேவன் யாரு சொல்லணுமா வேண்டாமா? கலைஞர் என்ன சொன்னார் தெரியுமா? கோவில் கூடாது என்பதில்லை, கோவில் கொடியவர்களின் கூடாரம் ஆகக்கூடாது. நான் பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்த பக்தி பகல் வேஷம் போடக்கூடாதுன்னு சொல்லி. இதெல்லாம் எதுக்குன்னு சொல்றேன், எதுக்காக சொல்ல வரேன்னா,
அது பராசக்தி படத்துல எழுதின வசனம்.
அத கேளுங்க சார். அத வசனம் உள்ளத்துல இல்லாமலா கலைஞருடைய பேனாவில வந்தது. அதனால நீங்க இவங்களுக்கு சம சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து இவங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு தடுமாறி கொண்டிருக்கிறது. நீங்களே முன்னுரையில குறிப்பிட்டது மாதிரி இப்போ நாலு நாளைக்கு முன்ன கூட விநாயகர் சதுர்த்தியில மாணவர்கள் எல்லாம் உறுதிமொழி ஏற்கணும்னு சொல்லி யார் அறிக்கை விட்டது தெரியுமா? சுற்றறிக்கை விட்டது சிஇஓ, சீஃப் எஜுகேஷனல் ஆபீசர், அதாவது முதன்மை கல்வி அதிகாரி அறிக்கை விட்டு அது சர்ச்சையான பிறகு அது திரும்ப பெறப்பட்டது. அதனால என்ன கேட்டீங்கன்னா, இவங்களுக்கிட்ட ஒரு உறுதியான இது கிடையாது. எஸ்எம்சி சொன்னாங்களா, school management committee. School management committee ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிற பொழுது ஒரு ஆஹ் எக்கோனால பேச கஷ்டமா இருக்கு. அதாவது மோட்டிவே அதாவது மோட்டிவேஷன் ஸ்பீச் இருக்கு பாருங்க, அதை எல்லாரையும் கூப்பிட்டு பேச சொல்ல மாட்டாங்க. அந்த மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு மாணவர்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய அளவிற்கு, உற்சாகப்படுத்தக்கூடிய அளவிற்கு, ஊக்கப்படுத்துற வகையில பேச்சு இருந்தா தான் அது அவங்கள பேசக்கூடிய தகுதி உள்ளவர்களை தான் கூப்பிடுவாங்க.
தூத்துக்குடி செல்வம் மீண்டும் இணைஞ்சிருக்காரு. அவர் இன்னும் முதல் சுற்றே முடிக்கல. அவரு திரு செல்வம்.
அதாவது அதாவது இப்போ நாம ஒரு ஒரு திட்டம், அரசாங்கத்துடைய திட்டத்தினுடைய தொடக்க விழா நடக்குன்னு வச்சுக்கிடுங்க. ஆஹ் அரசாங்கத்துடைய அமைச்சர்கள், அதிகாரிகள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கலந்துக்கிற நிகழ்ச்சியில குத்து விளக்கேற்றி பூ தூவி செங்கல்ல ஆஹ் குங்குமம் வச்சு சந்தனம் வச்சு அதை தொடங்குறாங்க. இது எந்த இதுல இந்த எந்த அடிப்படையில ஒரு நம்பிக்கை, அந்த இந்த திட்டம் நன்றாக வர வேண்டும், வேகமாக முடிக்கணுங்கிறதுக்காக ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கும் கிராமப்புறத்துல இருக்கிற பள்ளிகள்ல மத்தியானம், அதான் மதிய உணவு திட்டத்துல சாப்பிடக்கூடிய குழந்தைகள் எல்லாரையும் சமமா உட்கார வச்சு, அதாவது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லி எல்லா பிள்ளைகளும் சொன்ன பிறகு சாப்பிடுறாங்க. இதெல்லாம் வந்து நான் என்ன கேட்டீங்கன்னா நீண்ட காலமாக இருக்கிற ஒரு நடைமுறை பழக்க வழக்கம். அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த அரசு இந்த அரசு வந்து சார் ஒரு பக்கத்துல பெரியாரையும் விட முடியல, இன்னொரு பக்கத்துல ஆன்மீகத்தை விட முடியாம தடுத்து த தடுமாறிக்கிட்டு ரொம்ப அங்கேயும் போக முடியாம இங்கேயும் போக முடியாம தடுமாறிக்கிட்டு இருக்கு. நீங்க குறிப்பு
ஆன் நீங்க சொல்ற ஆன்மீகம் பக்கம் வர்றது உங்களுக்கு வரவேற்கத்தக்கதானே, இனிமையானதானே?
ஏன்னால இல்ல, ஆன்மீகம் வளரட்டும், ஆன்மீகம் வளரணும். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய அந்த சகோதரர் மகாவிஷ்ணுவை வந்து இவங்க தண்டிக்கெல்லாம் வந்து தண்டிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் சொல்றாருங்கிறது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி, இவர் தகுதியானவர், மாணவர்களை உற்சா ஊக்கப்படுத்தக்கூடிய தகுதியானவர் நினைச்சுதான் அவங்க கொண்டு வராங்க. அங்க ஏதோ ஒரு ஆசிரியருக்கு ஒரு முரண் இருக்கிறதுக்காக அந்த ஆசிரியருக்கு இவருக்கும் வாக்குவாதம் நடக்கு. அப்ப என்னை நீங்கள் ஒருவேளை என்ன கே நான் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்கு நானா போயிருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா கிறிஸ்தவ பள்ளிக்கு நான் கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தேன், ரெண்டு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தனால என்னை கூப்பிட்டு பேச சொல்றாங்க. நான் அதுல போய் சர்ச்சை இல்லாம பேசிட்டு வந்தேங்கிறது வேற. ஆனா இன்றைக்கும் காலையில காலையில பிரேக் ஆ
திரு செல்வம், நீங்க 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 குறிப்பிட்டீங்க, சர்ச்சை இல்லாமல் நீங்க பேசிட்டு வந்திருக்கீங்க. நீங்க அந்த காணொலிகளை பார்த்திருப்பீங்க. அந்த பேச்சாளர் அந்த ஆசிரியரிடம் எதிர்த்து கேட்கிறதும் அவர் நடந்து கொண்ட முறையை நீங்க ஏற்றுக்கிறீங்களா?
நான் என்ன சொல்றேன் கேளுங்கன்னா, அந்த ஆசிரியர் வரம்பு மீறி இருக்கிறார் சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா தலைமை ஆசிரியர் அந்த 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 பள்ளியினுடைய தலைமை ஆசிரியருக்கு கட்டுப்பட்டு தலைமை ஆசிரியர் கூப்பிட்டு தானே இவர் போயிருக்காரு. இவர் இந்த பேச்சாளர் வந்து அத்து மீறி அவரா போயிடல.
சார், ஒரு நல்ல சார், அவர் பேச வந்தது அவர் அழைச்சு தான் போயிருக்காரு, அவரெல்லாம் போகல, அழைச்சு தான் இருங்க
போனது வந்து பிரச்சனை. அவர் பேசினதை
ஆமா
வர வர அழைச்சு தான்
கண்டிக்கிறீங்க
ஆமா,
போயிருக்காரு. அந்த ஆசிரியர் ஒரு அறிவியலுக்கு முரணாக அல்லது அறிவியலுக்கு ஒப்பில்லாத ஒரு விஷயத்த சொல்றாரு.
இல்ல. மகேஸ்வரன் மகேஸ்வரன் ஒரே நிமிஷம்.
பாவம், புண்ணியம், சொர்க்கம், நரகம்லாம் பேசுறாரு.
மகேஸ்வரன் மகேஸ்வரன் நீங்க என்ன கூப்பிட்டு இருக்கீங்க, அதனால நான் வாய்க்கு வந்ததை பேசலாமா?
சரி, இல்ல
அது அது எப்படி நியாயமாக முடியும்?
அந்த
நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன்
நீங்க கூப்பிட்டு
அந்த ஆசிரியருக்கு சொல்றாரு. நீங்க
தம்பி,
வந்திருக்கீங்கன்றதுக்காக நான் என்ன வேணாலும் பேசலாமா?
இல்ல இல்ல நீங்க அவர் சொல்றாரு, இருங்க இருங்க வர்றேன், நான் தெளிவுபடுத்திடுறேன், சொல்லி இருங்க, சொல்லி நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
சார் அபிசுல்லா அபிசுல்லா சார்,
அந்த வந்திருக்க பேச்சாளர் சொல்றாரு, உங்க ஆசிரியர்னா நீங்க என்ன வேணாலும் பேசுறீங்களா, ஒரு எல்லை இல்லையா அப்படின்னு கேட்கிறாருல.
ஏங்க அது அது அடுத்து மகேஸ்வரன், இந்த பிரச்சனையை டைல்யூட் பண்ண வேணாம் மகேஸ்வரன்.
அவர் அந்த ஆசிரியர் கேட்டதுல என்ன தவறு? இல்ல, அந்த ஆசிரியர் கேட்டதுல என்ன தவறு?
நான் ஒண்ணு ஒரே
அந்த ஆசிரியர்கிட்ட அவர்
இல்ல மகேஸ்வரன்,
ஒண்ணு கேளுங்க.
பேசியது சரியா?
இந்த பிரச்சனை டைல்யூட் ஆகுது.
சரி
அதாவது
பிரச்சனை ஆசிரியரை கண்டித்தது ரெண்டாவது பிரச்சனை. முதல் பிரச்சனை அங்க பேசப்பட்ட கருத்து.
சரி இல்ல
அந்த கருத்தை ஆதரிக்கிறீங்களா?
நான் சொல்றேன் சார்,
அந்த கருத்தை மானமுள்ள
இல்ல விடுங்க.
சார் நான் சொல்றேன்,
யாரா இருந்தாலும் அதை எதிர்ப்பாங்க.
சரி
நான் ஒண்ணு
அதை அந்த ஆசிரியர் செஞ்சிருக்காரு.
ஒரு இருங்க இருங்க இருங்க, அவர் ஸ்கைப்ல வர்றாரு. ம்
மானத்தை பத்தி நீங்களே பேசாதீங்க சார், சும்மா இருங்க சார், கொஞ்சம் இருங்க
சொல்லுங்க,
யாரு யாரு நீங்க?
சார், ஏன் நேரத்துல குறுக்கிட்டாதீங்க.
உங்க உங்களுக்கு நேரம் இருக்கு.
இல்ல இல்ல நீங்க பேசலாமா? நீங்க பேசலாமா?
ஆ
இருங்க இருங்க இருங்க
அதை
நான் சொல்றேன்
ஹபீஸ், டாக்டர்
ஆதரிக்கிறீங்களே, மகாவிஷ்ணு
சார்.
ஹபீஸ் இருங்க, ஹபீஸ் இருங்க சார்.
ஆதரிக்கிறீங்களே, மகாவிஷ்ணு ஆதரிக்கிறீங்களே, மானத்தை பத்தி நீங்க
ஆமாங்க, ஆமா, ஆதரிக்கிறோம்,
சரி சார், சார்
பேசலாமா?
ஆதரிக்கிறோம். இங்க கேளுங்க
புண்ணியம்
செல்வம் இருங்க இருங்க இருங்க.
ஒரு நிமிஷம், ஒரு ஆதரிக்க சார்,
ஊனம்ன்றது பூர்வ பூர்வ ஜென்மத்துடைய தண்டனை சொல்லக்கூடிய ஒரு கருத்தை ஏத்துக்கிறீங்களா? அதை ஆதரிக்கிற நீங்க மானத்தை பத்தி
சரி இருங்க. சரி
நான் உறுதியா ஏத்துக்கிறேன்,
பேசலாமா?
கேட்டீங்களா, பதில் சொல்லிட்டு இருங்க,
ஏத்துக்கிறேங்க. ஒருங்க சார், இவரு
அப்புறம் என்ன? அப்புறம் எதுக்கு ஆ சேகர
விடுங்க
அபிச அபிஸ்
சொல்லுங்க, உங்க பொருளாளரை பின்வாங்க சொல்லுங்க போட்ட பதிவை.
அபிசுல்லா கொஞ்சம் தயவு செய்து பிளீஸ். அதாவது நீங்க வந்து என்ன சொல்றீங்க, இன்சா அல்லா அப்படின்னு சொல்றீங்க. இன்சா அல்லானா என்ன? இறைவன் நாடினால், இறைவன் விரும்பினால். இஸ்லாமிய பெருமக்கள் ரெண்டு பேரும் சொல் பேசிக்கிற போது இன்சா அல்லா அப்படின்னு சொல்றீங்க. கிறிஸ்தவ பெருமக்கள் நான் சொல்றேன் முடிங்க சார்,
இங்க அதுக்கும்
சார்.
அதுக்கு பிறகு நீங்க பேசுங்க
சார் நீங்க மதம் சார்ந்து போக வேண்டாம், நான் கேட்ட கேள்விக்கு வந்துருங்க சார்.
மத பிரச்சனையா மாத்துறாருங்க சார். மத பிரச்சனையா மத பிரச்சனையா மாத்திக்கிட்டு
இருங்க,
சார்.
இருக்காரு.
இல்ல ரெண்டு பேரும் இருங்க.
ஒரே ஒரு கருத்து தாங்க,
இங்க
செல்வம் செல்வம் திரு
ஒரே ஒரு
இஸ்லாமியர்களை எதுக்கு இதை பேசுறீங்க?
செல்வம், இல்ல என்ன கேள்வி நான்
கருத்து.
மதம் சார்ந்த பிரச்சனைகளை இதை வந்து
நம்ம நான் ரொம்ப
இல்ல என்னது
மாத்தி மாத்தி நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நான் கேள்வியை உங்கள்கிட்ட முன்னாடியே வச்சுட்டேன்.
நான் கேட்கிற ஒரே பாயிண்டட் கொஸ்டின் மாணவர்கள் மத்தியில.
இருங்க இருங்க, நம்ம மூணு பேருமே பேசினா கேட்காது.
இல்ல இல்லைங்க, ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
நான் கேட்கிறேன், உங்க நீங்க உங்க கேள்வியை தான் நான் கேட்கிறேன். ஆசிரியர் கேட்டதில் என்ன தவறு? அந்த ஆசிரியரிடம் அந்த பேச்சாளர் நடந்து கொண்டது சரியா? இதுதான் என் கேள்வி.
அவர் ஏதோ முரண்பாடு ஆசிரியர்களுன்னு சொல்றாரு.
அந்த ஆசிரியர் அந்த ஆசிரியர் இந்த பேச்சாளரை அவமானப்படுத்த வேண்டும் என்று அழைத்து பள்ளிக்கு அழைத்து பேச வைத்து விட்டு அவமானப்படுத்த வேண்டும் என்று பேசியிருக்கிறார்.
ஏங்க, போன ஜென்மத்துல நீங்க தவறு செஞ்சீங்கன்னா இந்த ஜென்மத்துல மாற்றுத்திறனாளி தான் பிறப்பீங்கன்னு அவர் சொல்றாரு.
நான்
அதை எப்படி அவர் ஏத்துப்பாரு?
நான்
இருங்க இருங்க இருங்க
அவர் எப்படி ஏத்துப்பாரு?
நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், நான் ஒண்ணு சொல்றேன் சார், சும்மா இருங்க சார்.
இருங்க இருங்க, நானே கேட்டுறேன், இருங்க, அவர் பேசி முடிக்கட்டும். ம்
அதாவது கேளுங்க சார், இந்த காரியம் கர்த்தரால் கூடியது, இந்த காரியம் கர்த்தரால் வந்ததுன்னு சொல்றாங்க. அதனால அது அவங்க நம்பிக்கை.
சார், எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்றோம், இறைவன் நாடினான்னு சொல்றோம், எல்லாம் கடவுள் கொடுத்ததுன்னு சொல்றோம்.
இன்ஷா அல்லாங்கிறது
அதெல்லாம் யாரும் சொல்லல சார், அது தன்னடக்கத்துல வர்றது.
அது வேற இது வேற.
நீங்க அந்த ஒப்பீடு இந்த ஒப்பீடு இந்த இடத்துக்கு ஒத்து வராது.
எவ்வளவு இதெல்லாம் ஏத்துக்க முடியுமா இந்த ஒப்பீட?
நான் கேட்பது ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சார், சார் ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் அவர் தான் அந்த கேள்வியை கேட்கிறாரு.
சார் அது அது அவர் சார்
நீங்க போன ஜென்மத்தில் செஞ்ச
சார்
அவர் பாதிக்கப்படுறாரு அந்த கருத்துல.
பாவத்தினாலதான் இப்படி பறக்குறீங்கன்னு சொல்றது அவர் மனதை காயப்படுத்தாதா?
அந்த இடத்துல
என்ன நியாயங்க இதெல்லாம்
நான் ஒண்ணு கேளுங்க,
அது சரியா? அந்த இடத்துல ஒரு மாணவியா
மகேஸ்வரன்? இந்த
இது
இருக்காங்க, மாணவிட்ட பேச
கருத்தெல்லாம் நீங்க ஏத்துக்கிட்டு
இது
வர்றாங்க.
இந்த டிபேட்
பேச
இருங்க இருங்க
எல்லாம் இப்படி நடத்த
சார்
இருங்க, எல்லா
முடியாதுங்க.
சார் பேச விடுங்க சார்.
மாணவிகளும் சமமாகத்தானே சார் நடத்தணும். அப்போ ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தாதா அது?
சார் கேளுங்க, நீங்களே நீங்களே குறிப்பிட்டது மாதிரி நாங்கள் மாற்றுத்திறனாளி, அதாவது உடல் பலகீனமானவர்களை குறைத்து பேசியதை ஆதரிக்கலாம். அதே நேரத்துல நீங்க அந்த
ஏன்
ஆதரிச்சுதான் பேசிட்டு இருக்கீங்க.
மோட்டிவேட் கொஞ்சம் இருங்க சார்.
ம்
நீங்க திமுக திமுக வந்து தடுமாறிக்கிட்டு கிடக்கு, நீங்க ஆத்திரப்படுறதுனால அதை மறைச்சிடலாம் நினைக்காதீங்க. அதாவது திமுக இவ்வளவு பேசுறீங்கல்ல, திமுக சார் திமு திமுக திமுக குடும்பத்தை சார்ந்தவர்கள் நடத்துற பள்ளிக்கூடத்துல சிபிஎஸ்இ ஸ்கூல்ல ஹிந்தி இருக்கா இல்லையா?
சப்ஜெக்ட்டுக்கு வந்துருங்க சார், சப்ஜெக்ட்டுக்கு வந்துருங்க சார், தலைப்புக்கு வந்துருங்க சார்.
மூணாவது மொழி.
சார் சிபிஎஸ்ல இந்தி இருக்கிற வரைக்கும் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் இருக்கு சார்.
நீங்க பெருசா பேசிட்டு இருக்கீங்க.
நீங்க புதிய கல்விக் கொள்கையிலேயே புதிய சார் இதை நிறைய
சிபிஎஸ்இ
பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம்?
நம்ம விவாதிச்சிட்டோம்.
தடைமாத்துறீங்க.
புதிய கல்விக்
நீங்க
இந்த
கொள்கையில
கண்டென்ட்குள்ள வாங்க ஃபர்ஸ்ட், அதை
பிரச்சனைக்கும் இந்த
மாநில
பேசுங்க.
ஆசிரியர் பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம்?
மொழிகள்ல அந்தந்த மாநில தாய்மொழியில கல்வி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அடிப்படை கல்வி. எந்த சிபிஎஸ்சி ஸ்கூல்ல த தமிழ் வழியில முழு கல்வி இருக்கு? தமிழ் வழி கல்வி இருக்கா சிபிஎஸ்சில தமிழ்நாட்டில்?
நீங்க ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம் ஒன்னே ஒண்ணு கேளுங்க. எனக்கு தெரிய நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பள்ளிகள் திமுக முன்னணியினர் நடத்துற பள்ளி.
சார்
இன்னும் சொல்ல
மகேஸ்வரன்,
சரி,
போனா முதல்
தலைப்பு அதுவா?
அவங்க நடத்தட்டும் சார்,
குடும்பத்தை
இப்போ இப்ப தலைப்பு
அது நடத்தட்டும்.
முதல் குடும்பத்தை
அது
அந்த கேள்வி சரிதான், அந்த அந்த கேள்வி சரிதான்.
சேர்ந்தவர்களே நடத்துற பள்ளி.
இந்த தலைப்புக்கு வந்துருங்க, இன்னைய தலைப்புக்கு வந்துருங்க.
ஆ
ஒரு
திமுக எத்தனை பள்ளிக்கூடங்கள்
நான் ஒன்னே ஒண்ணு
ஆசிரியர் ஒரு
நடக்குது,
சொல்றேன்,
ஆசிரியர் அறிவியல் அறிவியலுக்கு புறம்பாக பேசியதை கேள்வி கேட்கிறார்.
தேமுதிக எத்தனை பள்ளிக்கூடங்கள் நடத்துது, அதுவா தலைப்பு இன்னைக்கு?
அவரை வந்து இவரை மட்டம் தட்டுறாரு, அவமானப்படுத்துறாரு. சரியா? நீங்க ஏத்துக்கிறீங்களா? நேற்றைக்கு ஆசிரியர் தினம், ஆசிரியர்களா நம்ம கொண்டாடணும்.
இன்னொன்னு கேளுங்களேன், ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம் கேளுங்களேன். இப்ப எனக்கு எனக்கு அபிசுல்லாவுக்கும் இடையில ஒரு வார்த்தை போர் நடக்குன்னு வச்சுக்கிடுங்க. நான் வந்து அதை எவ்வளவு பக்குவமாக ஏற்றுக்கொண்டு பதில் சொல்லுகிறேன் என்பது என்னை நானும் நண்பர் அபிசுல்லாவும் பயன்படுத்துகிற வார்த்தைகளை பொறுத்து அந்த வார்த்தைகளை அவரை காயப்படுத்துகிற அளவில் சொன்ன வார்த்தைகளில் எனக்கு உடன்பாடு இல்லை.
சாமா, ஒரு ஆசிரியரை காயப்படுத்தி ஒருவர் பேசியிருக்கிறார், அவர் விருந்தினராக இருந்தாலும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது.
அதே நேரத்துல
என் பள்ளிக்கூடத்துக்கு வந்து என் ஆசிரியரை பேசியதை நான் எப்படி பொறுத்துக்க முடியும்? நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்றது மகேஷ் பொய்யாமொழி சொன்னது, அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி சொன்னது சரிதானே? பொறுப்பு தானே?
சார் நீங்க தானே சார் கூப்பிட்டீங்க. நீங்க கூப்பிடும் போதே இந்த லெவலுக்குள்ள
அது
கூப்பிட்டதுக்காக நான்
பேசுங்க, இந்த மாதிரிலாம் பேசுறேன்னு
இருங்க, அதை தான் சொல்றாரு.
இப்ப நீங்க கூப்பிட்டீங்க,
சொல்லியிருக்க வேண்டியதானே.
விருந்தினரே இருந்தாலும் எல்லை இருக்குல்ல சார்.
அதுக்காக நான் செல்வம் அண்ணனை ஏதாவது காயப்படுத்துற மாதிரி பேசினா அனுமதிப்பீங்களா?
சரி இருங்க, சரி, ரெண்டு ரெண்டு பேருமே அமைதியா இருங்க.
மகேஸ்வரன் நீங்க கூப்பிட்டீங்க,
நான்
சரி ம் சரி அரவிந்த் சாமி,
செல்வம்ண்ணே மகேஸ்வரன் என்னை கூப்பிட்டுருக்காருண்ணே, நான் அரங்கத்துல என்ன வேணாலும் உங்களை பத்தி பேசலாமா?
ஆமா
சரி ரெண்டு பேருமே இருங்க.
பேசலாமா? அது மகேஸ்வரன்
நீங்க
யார்
அனுமதிப்பாரா?
சரி
சார்?
நீங்க தான் கூப்பிட்டீங்கன்னு ஒரு வேக்கா நான் பேச முடியுமா?
அது உங்க
சார், இப்போ
ஏங்க கூப்பிட்டா என்ன வேணாலும் பேசலாமா?
ஒரு கரம். இன்னொரு
அதுக்கு
ஹபீஸ் ஹபீஸ்
விஷயம்
நடவடிக்கை எடுக்க கூடாதா?
ஹபீஸ் ஹபீஸ் செல்வ
சார், ஒரு ஒண்ணு கேளுங்க சார்.
தமிழ்நாடு அரசு, முதலமைச்சருடைய
சார் சார் நீங்க எது
இருங்க இருங்க இருங்க
அரசாங்கம் இதை
தமிழ
இருங்க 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 இருங்க.
ஏத்துக்காது.
நீங்க பேசும்போது இன்னொரு வார்த்தையை சேர்த்து சொல்லிக்கிடுங்க. இளைய தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அரசு இதை சேர்த்தே சொல்லிக்கிடுங்க.
ஹபீஸ்,
திரும்ப அதேதான்.
ஆசிரியர் அப்படி நடத்தியது தவறு தான், அவர் பேச்சாளர் பேசியது தவறு தான். ஆனால் அழைத்து வந்த விருந்தினரை நீங்கள் அவமதிக்கலாமா அப்படிங்கிறார்.
இல்லை இல்லை, இது இந்த பிரச்சனையை அப்படி பார்க்குறதே ஒரு கோளாறான பார்வைன்னு நான் பார்க்குறேன். யாரும் வந்து அவர் வந்து நல்லா பேசிகிட்டு இருக்கும்போது ஏன்டா பேசுகிறேன்னு நிறுத்த சொல்லலை. அவர் அங்கே இருக்கக்கூடிய பிறவியை பற்றி, கடந்த ஜென்மத்தில் நீ ஏதாவது பாவம் பண்ணியிருந்தால் தான் இன்னைக்கு மாற்றுத்திறனாளியாக பிறந்திருப்ப அப்படின்னு சொல்லக்கூடிய வாதத்தை எப்படி ஏற்றுக்க முடியும்? நவீன பகுத்தறிவை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் இந்த வார்த்தையை யாரானாலும் தடுத்து நிறுத்த தான் செய்வாங்க. அது என்னுடைய ஆதங்கம் என்னன்னா, அது ஒரு ஆசிரியர் மட்டும்தான் செஞ்சாரேன்ற கவலை எங்களுக்கு இருக்கு.
இல்லை, இன்னொரு ஆசிரியரும் கேட்கிறாரு, அவர் அது வாக்குவாதமும் வருது, இடையில வருது.
இன்னும் எல்லாரும் சேர்ந்து இருக்கணும். இல்லை முழு எல்லாரும் சேர்ந்து பேசியிருக்க வேண்டியது, கல்லூரி அந்த அந்த பள்ளி பசங்களே பேசியிருக்க வேண்டியது.
அவங்க போ
மோட்டிவேஷனல் ஸ்பீச் என்பது என்ன? ஊக்குவிக்கக்கூடிய விஷயம். உங்களை வந்து ஒரு பிழை சொல்ல, நீ அழகா இல்லைன்னா நீ கடந்த காலத்தில் செஞ்ச பாவம் அப்படின்னா, அப்போ ஒரு ஒரு வாட்டியும் பாவம் செஞ்சவங்க இந்த நாட்டில் அதிகமாயிட்டு தானே இருக்காங்க. இப்போ என்ன அது, அதெல்லாம் ஒரு சயின்டிஃபிக் டெம்பரமெண்ட் பேசக்கூடிய இடம் அது பள்ளிக்கூடம்.
இல்லை, அந்த இடத்துலையுமே அவர் வந்து
அங்கே இல்லை, அங்கே வந்து குருகுலங்கள் இருந்துச்சு, குருகுலங்களை அழிச்சிட்டாங்க. மந்திரங்கள் இருந்துச்சான், நெருப்பு மழை பெய்யுமா? இதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா? மழை வருமா? அப்படியே ஒரு மந்திரம் சொன்னால் உடம்பே குணமாயிடுமா? அது உங்களுடைய நம்பிக்கையாக இருக்கலாம். ஆனால் அதை பகுத்தறிவு பேச வேண்டிய இடத்துல வந்து உங்களுடைய மூட நம்பிக்கையை திணிப்பது அங்கே தான் அந்த பள்ளி தவறு செய்திருக்கிறது அப்படின்னு நாங்கள் உணர்றோம். வெளியிலேருந்து வரக்கூடியது அதை ஸ்க்ரீன் பண்ணாமல் தகுதி இல்லாத ஒருத்தரை கூப்பிட்டு வந்து பேச வச்சது தான் பிரச்சனை அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இல்லை இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ஆசிரியர் ரொம்ப இதுவாக பேசிட்டார் அப்படின்றாங்க. ஒரு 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 பார்வை குறைவாக இருப்பவர்கள்.